வினைச்சொற்கள் Part 5. ஏறுவது சட்னா, சட்னா. இறங்குவது டு கெட் டவுன், உத்தார்னா, உத்தார்னா. தொடுவது டு டச், சூனா, சூனா. அழுத்துவது டு பிரஸ், தபானா, தபானா. ஏற்றுக்கொள்வது டு அக்செப்ட், மான்னா, மான்னா. மறுப்பது டு ரிஃப்யூஸ், மனா கர்னா, மனா கர்னா. நம்புவது டு பிலீவ், விஸ்வாஸ் கர்னா, விஸ்வாஸ் கர்னா. ஏமாற்றுவது தோக்கா தேனா, தோக்கா தேனா. நிரப்புவது டு ஃபில், பர்னா, பர்னா. காலி செய்வது டு எம்டி, காலி கர்னா, காலி கர்னா. சம்பாதிப்பது டு ஏர்ன், கமானா, கமானா. செலவு செய்வது டு ஸ்பெண்ட், கர்ச் கர்னா, கர்ச் கர்னா. அழைப்பது டு இன்வைட், புல்லானா, புல்லானா. காத்திருப்பது டு வெயிட், இன்தசார் கர்னா, இன்தசார் கர்னா. சந்திப்பது டு மீட், மில்னா, மில்னா. சந்திக்க வைப்பது மில்வானா, மில்வானா. சேர்ப்பது ஆடிங், ஜோட்னா. சேர்ப்பது ஆடிங், ஜோட்னா, ஜோட்னா. பிரிப்பது செப்பரேட்டிங் ஆர் டு செப்பரேட், அலக் கர்னா, அலக் கர்னா. மாற்றுவது டு சேஞ்ச், பதல்னா, பதல்னா. ஏமாற்றுவது டு சீட், தோக்கா தேனா, தோக்கா தேனா.
துணி துவைப்பது, டு வாஷ் கிளாத்ஸ். கப்படே தோனா, கப்படே தோனா. பாத்திரம் கழுவுவது, பர்த்தன் தோனா, பர்த்தன் தோனா. துணி துவைக்கிறதுனாலும் பாத்திரம் கழுவுறதுன்னு சொன்னாலும் ஒரே வார்த்தை தாங்க, தோனா. அதனால தான் ரெண்டு வார்த்தையும் வித்தியாசம் சொல்கிறதுக்காக தான் ரெண்டு வார்த்தையும் பக்கம் பக்கமாக கொடுத்துருக்கேங்க. கழுவுறதுன்னு சொன்னாலும் துவைக்கிறதுன்னு சொன்னாலும் ஒரே வார்த்தை தான், தோனா தான். விழுங்குவது, நிகழ்னா, நிகழ்னா. துப்புவது, ஸ்பிளிட்டிங். தோக்குனா, தோக்குனா. கோபப்படுவது, டு கெட் ஆங்க்ரி. குஸ்ஸா ஹோனா, குஸ்ஸா ஹோனா. இது வினைச்சொல்லுடைய Part 5ங்க. அடுத்து Part 6, Part 7 வரும். இந்த வாரத்தில் இன்னும் 2-3 வீடியோ வெர்பு ரிலேட்டடாக வருங்க. தனித்தனியாக பிளேலிஸ்ட்டு செக் பண்ணுங்கள். நிறைய டாப்பிக்கில் இருக்குது. உங்களுக்கு எந்த டாபிக் தேவையோ அந்த டாப்பிக்கில் உங்களால்.